அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to subhanallah cooking vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு காரசாரமான prawn recipe தான், prawn தொக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, சோம்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் போட்டு கொஞ்சோண்டு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அது கூட தக்காளி சேர்த்துக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரம் வதங்கும். நல்லா வதங்கிட்டு அதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்குங்க. உங்களுக்கு இந்த ப்ரானில் செய்கிற ரெசிபிலாம் என்னென்ன ரெசிபி பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ப்ரான் பிடிக்கிறவங்களும் ஒரு ரெட் ஹார்ட் கொடுங்க கமெண்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எந்த மாதிரி ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது நல்லா வெங்காயம் ப்ரௌனிஷாக வதங்கினோடனே தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும் ரெசிபிக்கு. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டால் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணி கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து நான்வெஜ்னாலே அந்த மசாலாலாம் ஆட் பண்ணால் நல்லா ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. சாப்பிட்றதுக்கும் நல்லா பார்க்கக்குள்ளேயே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு டேஸ்ட்டு கூட அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கொஞ்சம் மசாலா போட்டோன்னே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்ட பிறகு நம்ம எறாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு நல்லா சுண்ட வச்சா நல்லா சூப்பராக இப்படி எறா தொக்கு ரெடி ஆகிடும். இது வெறுமனையாக சாப்பாடில் கூட கழித்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நல்லா சாம்பாருக்கு, ரசத்துக்கு தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காரசாரமாக இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டுமே செஞ்சு கூட சாப்பாடில் கழித்து சாப்பிட்லாம். இன்னும் சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். எந்த மாதிரி ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வித்தியாச வித்தியாசமான ரெசிபி நம்ம சேனலில் வர்றதுக்கு இருக்குது. இன்ஷால்லா எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you, thank you all. அஸ்ஸலாமு அலைக்கும்.